சிஎஸ்கே கேப்டன் பராக் ரசிகர்களின் பேச்சுக்கு பணிந்த BCCI, இனி ருதுராஜுக்கு புதிய பொறுப்பு. இந்திய cricket டில் ருதுராஜ் கெய்க்வாட் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதாக சிஎஸ்கே ரசிகர்கள் குற்றம் சாட்டிய நிலையில் அவருக்கு புதிய பொறுப்பு ஒன்றை BCCI வழங்கியிருக்கிறது. இந்திய அணியில் மிகப்பெரிய ஸ்டார் வீரராக உருவாவார் என ருதுராஜ் மீது பெரும் எதிர்பார்ப்பு எழுந்தது. அது மட்டுமல்லாமல் சிஎஸ்கே அணியின் கேப்டனாகவும் அவர் நியமிக்கப்பட்டார். ஆனால் ருதுராஜ் தொடர்ந்து முக்கிய நேரத்தில் காயம் ஏற்பட்டு விடுகிறது. இதனால் அவர் பல போட்டிகளில் விளையாட முடியாத நிலை ஏற்படுகிறது. எனினும் அதையும் மீறி சில போட்டிகளில் அவர் சிறப்பாக சம்பவங்களை செய்திருக்கிறார். குறிப்பாக துலீப் கோப்பை தொடரில் அவர் அபார சதமடித்து அசத்தி இருக்கிறார். இந்த நிலையில் ருதுராஜ் இந்திய அணியில் சேர்க்க வேண்டும் என்று ரசிகர்கள் வலியுறுத்தி வந்தனர். வெஸ்ட் இண்டீஸ் தொடரில் ருதுராஜ் பெயர் இல்லை என்றாலும் முதல் படியை ருதுராஜ் தொட்டுவிட்டார் என்று சொல்ல வேண்டும். தற்போது ராணி கோப்பை தொடர் வரும் அக்டோபர் ஒன்றாம் தேதி தொடங்கவுள்ளது. இதில் கடந்த ரஞ்சி கோப்பை சாம்பியன் பட்டத்தை வென்ற விதர்பா அணியுடன் இந்திய அணி மோதுகிறது. இதில் இதர இந்திய அணியின் துணை கேப்டனாக ருதுராஜ் சேர்க்கப்பட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் கேப்டனாக ரஜத் பட்டிதார் சேர்க்கப்பட்டிருக்கிறார். வெஸ்ட் இண்டீஸ் தொடரில் வாய்ப்பு மறுக்கப்பட்ட அபிமன்யு ஈஸ்வரன், அன்சூல் காம்போஜ், ஆகாஷ் தீப் போன்ற வீரர்களும் ராணி தொடரில் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் சிஎஸ்கே வீரர் ஷேக் ரஷீத், அதிரடி wicket keeper batsman Ishan Kishan, Manu Sudhav போன்ற வீரர்களுக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதன்படி இந்திய இதர அணியில் ரஜத் பட்டிதார், அபிமன்யு ஈஸ்வரன், ஆர்யன் ஜூயல், ருதுராஜ் கெய்க்வாட், யஷ் துல், ஷேக் ரஷீத், இஷான் கிஷன், தனுஷ் கோட்டியன், மனவ் சுதர், குர்னூர் பரார், கலீல் அகமது, ஆகாஷ் தீப், அன்ஷுல் கம்போஜ், சரன்ஷ் ஜெயின் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர்.